எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். கல்வாரி நினைவுகள்தான் என் வாழ்வில் மரமாகுமே, உன்னோடு ஒன்றாகினால் என் வாழ்வில் வளமாகுமே. உணவாய் எழுந்து எனில் வந்து என் உணர்வாய் கலந்து உயிர் சுமந்தாய், மெழுகாய் உருகி ஒளிர்ந்திடவே உனது ஆற்றல் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். ஆம், இன்று நாம் ஆறு எட்டு இருபத்தி நான்கில் இருக்கிறோம். நாம் இயேசுவை மட்டுமே சுவாசிப்போம். இதோ நாம் தொடர்ந்து வாசித்து கொண்டிருப்பது இன்றைய தூய நற்செய்தி மார்க் ஒன்பது ரெண்டு ஒன்பது. என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவரில் நான் பூரிப்படைகிறேன். இயேசு தாபோர் மலையில் உருமாற்றம் பெறுகிறார். பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகியோர் முன் அவர் உருமாற்றத்தை கண்ணால் கண்டவர்கள். இயேசுவும் அந்த மூன்று சீட சீடர்களிடம் தனி அன்பு கொண்டிருந்தார். அவர் எங்கு சென்றாலும் இந்த மூவர் இயேசுவோடு செல்வார்கள். இதை கண்ட பேதுரு அவர் எலி எலியாவோடும் மோசேயோடும் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்து அவர் வெளியில் வந்ததும், ஆண்டவரே, நாம் இங்கேயே தங்கி மூன்று கூடாரம் அமைப்போம் என்றார். மனித சிந்தனையில் அவர் பேசியது இறைவனுக்கு கோபம் வந்தது. ஏனென்றால் அவர் அந்த மாதிரி செல்ஃபிஷாக பேசும்போது பேதுருவின் பின் சாத்தான் இருந்ததை, என்னை விட்டு அகன்று போ சாத்தானே என்றார். பேதுருவை சொல்லவில்லை, பேதுரு மேல் இருந்த சாத்தான் பேதுரு பின்னால் நின்று பேதுருவுக்கு அந்த மாதிரி ஒரு மைண்டை கொடுத்த சாத்தானை அவர் விரட்டினார்.
ஏனென்றால் அந்த மாதிரி உலக பிரகாரமாக பேசியதை இறைவனுக்கு இயேசுவுக்கு கோபம் வந்தது. ஏனென்றால் மனித சிந்தனையில் வாழ்பவர் அவர் அல்ல. டைம் பீயிங்காக ஹாப்பினஸ்க்காக வாழ்ந்தவர் அவர் அல்ல. டைம் பீயிங்காக வந்தவர் அவர் அல்ல. இதோ நாம் நித்திய ஜீவன், அவர் என்றும் என்றும் அவரோடு இருக்க அவர் சொல்றார், நான் வான் வீட்டில் உங்களுக்காக நான் போய் உங்களுக்கு ஒரு இடம் ஏற்பாடு செய்து வந்து உங்களை அழைத்து செல்கிறேன். அந்த நம்பிக்கையில் நாம் உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்று நாம் ஒவ்வொருவரும் மரிக்கும்போது விண்ணக பிறப்பின் நாளை நாம் கொண்டாடுகிறோம். என் இனிய உறவுகளே, தூயாவின் துணையோடும் அன்னை மரியின் பரிந்துரையோடும் நாம் தொடரும் ஒவ்வொரு நாளின் சங்கீதமும் முப்பத்தாறு ஒன்று இரண்டு மூன்று. நாம் இன்றைய இன்றைய வாசகம் தானியேல் ஏழு ஒன்பது மு பத்து பதிமூணு பதினான்கு. அவருடைய ஆடை வெண்பனி போல் இருந்தது. நாம் நீதிமொழிகள் பதினெட்டு ஏழு எட்டு ஒன்பது. மதிகேடர் தன் வாயால் அழிவார், அவர் பேச்சு அவர் உயிருக்கே கண்ணியாகிவிடும். புரணி கேட்பது பலருக்கு அறுசுவை உண்டி உண்பது போல் போலாம், அதை அவர்கள் பேராவலோடு விழுங்குவார்கள். என்ன இந்த பெண்ணு இப்படியா, அந்த பொம்பளை இப்படியா, இவ சரியில்லை, இவகிட்ட பேசாத, அவ சரியில்லை, அவகிட்ட, உலகத்தில் யாருமே சரியில்லை, ஒருவரும் சரி கிடையாது, இறைவன் ஒருவரை தவிர. அதனால் நாம் இவர்கள் அதான் நம்ம காதோடு காது வச்சு கேட்போம், ஓ அப்படியா, ஓ இப்படியா. அதான் சிலருக்கு அந்த அந்த கேட்குறது அந்த புரணி கேட்பது அறுசுவை உண்டி போகலாம். ஆ அப்படியா, வாயை திறந்து அப்படியே பொளந்து கேட்பாங்க. ஏதோ இவங்க அப்படியே அந்த ஒன்றும் தெரியாத மாதிரியும் இவங்களுக்கு அந்த உலகமே அதான் அன்று தான் அதிசயமாக அதை கேட்குற மாதிரி, ஆ அப்படியா இந்த மாதிரி. அதனால் நாம் புரணி கேட்பதை நிறுத்துவோம், இறைவனின் மேல் அன்பு கொள்வோம், ஒருவரை ஒருவர் நேசிப்போம். இயேசு எப்படி எந்த மாதிரி இறைவன் மேல் அன்பு கொண்டாரோ நாம் இயேசுவின் மேல் அன்பு கொள்வோம். அப்பொழுதுதான் நாம் தந்தையை காண்போம். ஏன்னா அவர் சொல்றார், நான் தந்தையுள்ளும் தந்தை என்னுள்ளும் நாங்கள் இணைந்து இருப்பது போல் நீங்களும் எங்களோடு இணைந்திருக்கணும்னு. அதனால தான் அந்த திராட்சை செடி உவமையை சொல்வார். அதனால் இயேசு உருமாற்றம் பெற்ற இந்த நாளில் நாம் மனமாற்றம் பெறுவோம். நாம் ஒவ்வொருவரும் மனமாறுவோம். இயேசுவின் அந்த உருமாற்றத்தை கண்ட நாம் மனமாற்றத்தோடு வாழ மீண்டும் அழைக்கின்றேன். உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.